ஸ்லோகத்தின்படி வேதங்களுடைய உண்மையான பொருளை நாம் தெரிந்து கொள்ள இதிகாசங்களும் புராணங்களும் மிகவும் உதவி புரிகின்றன. இதிகாசங்கள் பாரத தேசத்திலே இரண்டாட கொண்டாகப்படுகின்றன. ஒன்னு கண்ணனுடைய பெருமையை சொல்ல வந்த மகாபாரதம், மத்தொன்னு ராமனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்ல வந்த ஸ்ரீமத் ராமாயணம். ஆக இதிகாசங்கள் இரண்டு. அதே போல எம்பெருமானுடைய வைபவங்களையெல்லாம் சொல்ல வந்த புராணங்கள் பதினெட்டு புராணங்கள். அதிலே சாத்விக புராணங்களுக்கு தனிச்சிறப்பு, அதிலேயும் பாகவத மகாபுராணத்துக்கு சிறப்பு, அதையும் காட்டிலும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்துக்கு சிறப்பு. அதனாலதான் அதை புராண ரத்னம் ரத்னம் என்னே கொண்டாடுகிறோம். இந்த புராணத்தில் எல்லா லட்சணங்களும் பொருந்தி இருக்கும். சர்க்கஸ்ய பிரதிசர்கஸ்ய வம்சோ மன்வந்தராணிச்ச வம்சானுச்சரிதஞ்சேதி புராணம் பஞ்சலக்ஷணம். சிருஷ்டியை பத்தி விளக்குகிறார் பராசரர். அதற்கு மேலே பிரளயத்தை பத்தி அபாரமாக விளக்குகிறார். படைக்கப்பட்டது அழிக்கப்பட்டுதானே ஆக வேண்டும். ஆக படைத்தலையும் அழித்தலையும் சொல்லி அதற்கு மேலே எந்தெந்த வம்சங்களெல்லாம் படைக்கப்பட்டன, சந்திர வம்சத்தில் ஆறார் பிறந்தார்கள், சூரிய வம்சத்திலே ஆறார் பிறந்தார்கள் என்று வம்சத்தினுடைய கதைகளை எல்லாம் சொல்லுகிறார். அதற்கு மேலே மனுக்கள் இந்த பூமண்டலத்தை ஆண்டதை பத்தி பதினாலு மனுக்கள் ஒரு பிரம்மாவனுடைய பகலுக்குள்ளே வந்து போவர்கள்னு நேத்திக்கு கணக்கு பார்த்திருக்கோம். எழுபத்தோரு சதுர்யுகம் ஒரு மனுவனுடைய காலம், ஆயிரம் சதுர்யுகங்கள் பிரம்மாவனுடைய ஒரு பகல் பொழுது. அந்த மன்வந்தரங்களை பத்தி எல்லாம் சொல்றார். கடைசியாக கிளை கதைகள், வராக பெருமானுடைய கதை, வாமனமூர்த்தியினுடைய கதை, திருப்பாற்கடலை கடைந்த கண்ணனுடைய கதை, நரசிம்மனுடைய கதை என் இந்த கதையெல்லாம் சேர்த்து தெரிவிக்கிறார். ஆக ஐந்து லட்சணங்களும் முழுவதுமாக பொருந்தியது ஸ்ரீ விஷ்ணு புராணம்னு சொல்லுவார்கள். அதுல இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது முதல் அம்சம். மொத்தம் இருக்கும் ஆறு அம்சத்திலே முதல் அம்சத்திலே படைப்பை பற்றி தெரிவித்தார். அதுல நேத்திக்கு நாம முக்கியமாக பார்த்தது காலத்தினுடைய அளவுகள்லாம் பார்த்தோம். வராக பெருமானாக திருமால் திருவவதாரம் பண்ணி பூமி பிராட்டிய தானே இடர்ந்தெடுத்து நமக்கு நல்ல உபதேசங்களை கொடுத்தான்கிறதையும் பார்த்தோம். அதற்கு மேலே திரியக்குகள், தாவரங்கள், தேவர்கள், மனிதர்கள் இவர்கள் எல்லாவற்றையும் படைத்ததையும் பார்த்தோம். இதெல்லாம் நேத்திக்கு நாம பார்த்திருக்கிறது. படைத்த மனிதர்களை நான்காக பிரித்தான். பிராமண, கஷத்திரிய முதலான நான்கு வர்ணங்களாக பிரித்தான். அவரவர்களுடைய தொழில்கள் என்னங்கிறதையும் நேத்திக்கு நாம பார்த்துட்டோம். இனி ஒத்தொத்தனுக்கு ஆசிரம பிரிவு. ஆசிரமம்ங்கிறது பிரம்மச்சரியம்.
கார்கஸ்பத்யம் கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் சந்நியாசம், இந்த நாலு ஆசிரங்களை பத்தி அழகா சாதிக்கிறார். வர்ணானாம் ஆசிரமாணாம் ஆசிரமாணாஞ்ச தர்மானு தர்மபிருதாம் வர லோகாம்ச்ச சர்வவர்ணானாம் சம்யக் தர்மானுபாலினாம் பிராஜாபத்திய பிராமணானாம் ஸ்மிருதம் ஸ்தானம் கிரியாவதாம். ஒரு பிராமணன் தனக்கிடப்பட்ட பிரம்மச்சரிய விரதத்தை ஒழுங்காக அனுஷ்டித்தால் அவனுக்கு எந்த லோகம் கிடைக்கும்? ஒண்ணுன்னா சொல்லிட்டு வர்றார். ஸ்தானமைந்திரம் க்ஷத்ரியானாம் சங்கிராமேஷ்வனிவர்த்தினாம். ஒரு பிராமணன் தனக்கிடப்பட்ட பணியை விடாமல் செய்தால் அவனுக்கு கடைசியாக பித்ருலோகம் கிடைக்குமாம். ஒரு க்ஷத்ரியன் போர் செய்யச்சே புறமுதுகிடாமல் தைரியமாக போர் புரிந்தான் என்னால் இந்திர பதவியே அவனுக்கு கிட்டும். வைசியானாம் மாருத்தம் ஸ்தானம், வைசியர்கள் வியாபாரத்தில் எந்த விதமான குளறுபடிகளும் பண்ணாமல் நேர்மையான வியாபாரம் பண்ணினவனாக இருந்தால் வாயுலோகத்தை சென்று கிட்டுகிறான். காந்தர்வம் சூத்ர ஜாதீனாம், சூத்ரர்கள் தங்களுக்கிடப்பட்ட பணியை செய்தால் கந்தர்வலோகத்தை சென்று கிட்டுகிறார்கள். ஆக இந்த நாலு வர்ணத்தவர்களுக்கும் நாலு உலகங்கள் சொல்லப்பட்டன. இதெல்லாம் புண்ணியத்தை சம்பாதித்துக் கொண்டு அந்த உலகத்துக்கு போவோம். புண்ணியம் தீர்ந்தவுடன் மறுபடியும் நம்ம பூமண்டலத்துக்கு வருவோம். இது இத்தனையும் மோட்சம் அன்று. அதை நன்னா அடியார்கள் மனசுல வாங்கிக்கணும். ஆத்தியந்திக பிரளயம்னு நேத்தி கொண்டு பார்த்திருக்கோம். அது ஒண்ணுதான் மொத்தமாகவே இந்த இடத்தை துறந்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு சென்று சேருவது. இப்ப இந்த லோகம் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த லோகம் கிடையாது. ஒன்னொன்னு புண்ணியத்தை சேமித்தோம்னா எங்க போய் சேருங்கிற அளவுக்கு இதிலே சொல்லப்படுகிறது. ஒரு திரியா பாப புண்ணியங்கள் மொத்தத்தையும் தொலைத்தோம் என்னால் ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சன பரமம் சாமியம் உபைதி என் எம்பெருமானுடைய சாமியாபத்தி மோட்சத்தை அடைகிறான். ஆக நான்கு வர்ணத்தவர்களுக்கு எந்தெந்த இடம் கிடைக்கும்னு சாதித்தான். அதற்கு மேலே அஷ்டாசீதி சஹசிராணி முனீனாம் ஊர்த்வரேதசாம் ஸ்மிருதம் தேஷாம் து யத்ஸ்தானம் ததேவ குருவாசினாம். பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரின்னா பிரம்மங்கிற பரம்பொருளை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆறு காசி இருக்கோ அவனெல்லாம் பிரம்மச்சாரி. சாதாரணமா நாம பிரம்மச்சாரினா கல்யாண ஆரத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆசிரமத்துக்கு பிரம்மச்சரிய ஆசிரமம்னு பேர். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டோம்னா கிரகஸ்தாசிரமம்னு பேர். என்ன சுவாமி பெருசா என்ன வித்தியாசம் தெரிஞ்சிட போறதுன்னா இன்னைக்கு ஒன்னும் பெருசா தெரியறது இல்லை. இந்த பூணூல் போட்டு இருக்கமே, இது மூணா ஆறாங்கிற அளவுல தான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கு. இப்போ மூணு பூணலோட நின்னுதுன்னா பிரம்மச்சரிய ஆசிரமம், ஆறு பூணல் கழுத்துல இருந்ததுன்னா அதுக்கு கிரகஸ்தாசிரமம். இந்த ரெண்டாவது பூணலை ஒரு தரம் போட்டுப்போம். இதுல கொஞ்சம் அக்னி காரியத்துல வேறுபாடு உண்டு. பிரம்மச்சாரிக்கு நியம நிஷ்டங்கள் ரொம்ப அதிகம். பிராமணனுக்கே த்விஜன் த்விஜன்கிற பேருண்டு. த்விஜன்மா, ரெண்டு தடவை பிறக்கிறபடியால் அவனுக்கு த்விஜன்னு பேர். ஒரு தரம் பிறவி தாய் வயிற்றிலேந்து பிறப்பது, அது உயர்ந்த பிறவி கிடையாது. ரெண்டாவது தடவை தன் குருவனிடத்துல போய் குருகுலவாசம் பண்ணுகிறானே, அப்பதான் அறிவு பிறவி பெறுகிறான், ஞான ஜன்மா. அப்ப ரெண்டாவது தரம் பிறக்கிறதுனால அவனுக்கு த்விஜான்னு பேர்.
சம்ஸ்கிருதங்கிறது ரொம்ப வேடிக்கையான பாஷை, ஆச்சரியமான பாஷை. பிராமணனுக்கு த்விஜன்னு பேர் கொடுத்ததா, இந்த பல்லுக்கும் த்விஜான்னு பேர். ஏன் பல்லுக்கு ஏன் த்விஜான்னா, ஒரு தரம் பிறக்கிறது வளர்றது, கீழே விழுந்துட்டு மறுபடியும் ஒரு தரம் முளைக்கிறது இல்லையா, அதனால பல்லுக்கும் த்விஜான்னு பேரு, பிராமணனுக்கும் த்விஜான்னு பேர். அறிவு ஜென்மா என்னைக்கு ஏற்பட்டதோ அப்பதானே சிறந்த ஜென்மா. ஆக பிரம்மச்சரியம் உபநயனம் பண்ணி வச்சுடுறான் பிராமணனுக்கு. அதற்கு பிற்பாடு குருவினிடத்திலே போய் குருகுலவாசம் பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த பிரம்மச்சாரிக்கு ஞானத்தை சம்பாதிக்கிறதுலதான் ஆசை இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு சாப்பாட்டிலேயோ மட்டுமுண்டான சுகத்திலேயோ கொஞ்சம் மனசு போக ஆரம்பிச்சதுனாலே இந்த பிரம்மச்சரிய ஆசிரமம் அதுக்கு மேல சரியா வரவே வராது. பிரம்மச்சரிய ஆசிரமத்திலே ரெண்டாவது துணி கட்டிக்க வேண்டிய தேவையே கிடையாது. இப்ப நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ணிட்டா இதுக்கு அந்தரியம்னு பேரு, இதுக்கு உத்தரியம்னு பேர். மேல இருக்கிற துணி வேற, கீழே இருக்கிற துணி வேற. பிரம்மச்சாரிக்கு ரெண்டாவது துணியே தேவை கிடையாது. அவனுக்கு கீழே இருக்கிற அந்தரியம் மட்டுமே போரும். ஆனா கிரகஸ்தன் கல்யாணமானவன் ரெண்டாவது துணி இல்லாம இருக்கவே கூடாது. அதுவும் ஒருத்தர் நம்மளை சேவிக்க வருவா, இவர் ஒத்த வேஷ்டியோட நின்றுட்டு இருப்பார் இந்த கிரகஸ்தர். அது மிகவும் தவறான பழக்கம். கல்யாணம் ஆனவனாக இருந்தா ரெண்டு துணியோட தான் இருக்கணுமே தவிர அந்தரியமும் இருக்கணும் உத்தரியமும் சேர்த்தே இருக்க வேணும். இது கிரகஸ்தாசிரமம். பிரம்மச்சரியாசிரமம்ங்கிறது குருகுல வாசத்துக்கு போவோம். ராமனே வசிஷ்டரிடத்துல குருகுல வாசம் பண்ணச்சே தரையில தான் படுத்துன்னு தூங்கியிருக்கான். கட்டில் கிடையாது, படுக்க கிடையாது, தலையணை கிடையாது, கீழே தான் படுத்து தூங்கணும். என்னத்துக்கு சுவாமி இவ்வளவு தூரம் பிரம்மச்சாரி கட்டப்படணுமான்னு கேட்டா, இதிலெல்லாம் மனசு போச்சுன்னா படிப்பு புத்தியில ஏறாதுங்கிறதுக்காகத்தான் வச்சார்கள். அநேகமா பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இவெல்லாம் தானும் போய் குருகுலிடத்திலே குருவினிடத்திலே வாசம் பண்ணி வித்யாபியாசம் பண்ணுவான். ஆச்சாரியன் குருவனுடைய பத்னி மனைவி இருக்காளே, அவ தான் நித்தியம் சோறு போடணும். ஒரு பிள்ளைய பத்தி வேடிக்கையான கதை. அந்த பிள்ளை சாப்பிட்டுன்னா படிக்க வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்து, முடிய போற சமயம். அது முடியறதுங்கிறத இந்த ஆச்சாரியனுடைய மனைவி ரொம்ப சுலபமா தெரிஞ்சுட்டா. அன்னைக்கு சாதத்தை போட்ட பிற்பாடு நித்தியப்படி எண்ணெயோ நெய்யோ குத்துவோம், அதுக்கப்புறம் தான் சாப்பிடறதுக்கு ஆரம்பிக்க போறான் பிரம்மச்சாரி. அவன் என்ன பண்ணா, கொண்டு குத்த வேண்டியதை குத்தினான். இவன் கலந்து முதல்ல பரிசேஷனம் பண்ணி சாப்பிடறதுக்கு ஆரம்பிச்சான். எண்ணெய்ன்னு நன்னாவே தெரிஞ்சது. உடனே அவளை பார்த்து, ஆச்சாரிய பத்னியே, எனக்கு தாய் ஸ்தானம் உனக்கு, என்ன இந்த மாதிரி எண்ணெயை போய் குத்துறேளே, நெய் குத்திண்டுன்னா சாதம் சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னு இந்த பிள்ளை அவளை பார்த்து கேட்டிருக்கான். அவ உடனே தன் கணவனை கூட்டு, இன்னியோட இந்த பிள்ளைக்கு படிப்பு முடிஞ்சு படுத்து அனுப்பிச்சிரும்னுட்டா. ஏன்னு கேட்டா இந்த பிள்ளை சந்தேகத்தோட, நான் உனக்கு பன்னெண்டு வருஷமாவே எண்ணெயத்தான் குத்தின்னு இருக்கேன், இன்னைக்கு அது எண்ணெய் நெய் இல்லேன்னு நீ தெரிஞ்சிட்ட பாரு, இதுக்கு மேல உன் புத்தியில படிப்பு ஏறவே ஏறாது, நீ போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சுட்டான். ஆஹ் சாப்பிடுற சாப்பாட்டிலே இன்னது அன்னதுங்கிறது சிற பிராயத்துல நாம பார்க்கவே கூடாது. இந்த வைதிகத்தில் இருக்கிறவாளுக்கு சாமர்த்தியம் அதிகம். இந்த பிரம்மச்சாரிகளா இருக்கிறவா சாப்பாட்டுல ஆசை கூடாது, இப்ப இப்படி இதுல இதுல ஆசை வைக்காதேன்னு சொல்லிட்டு போயிடுவா. நமக்கு உடனே தோணும், சரி கல்யாணம் ஆனப்புறம் அப்புறம் இதெல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிடலாம் போல் இருக்கு நாம நினைச்சிட்டு இருப்போம். அப்ப புஸ்தகத்தை திறந்தோம்னா கல்யாணம் ஆகி கிரகஸ்தனா இருக்கிறவன் கிரகஸ்த தர்மத்துலதான் ஆசை இருக்கணுமே தவிர அவனுக்கு சாப்பாட்டுல ஆசையே இருக்கக்கூடாதுன்னு விடுவா.
சரி, அப்ப இன்னும் வயசான போல் இருக்கு நினைச்சு நம்ம காத்துட்டு இருப்போம். சரி, சன்னியாச ஆசிரமம், சன்னியாசி சாப்பிடவே கூடாதுன்னு. இது கடைசியில எப்பதான் சாப்பாட்டுல ஆசை வைக்கிறதுன்னே தெரியாத போயிடும். பிறந்தண்ணிலேந்து போறண்ணி வரைக்கும் கூடாதுங்கிறது தான் முக்கியம். என்ன சாப்பாட்டுல மட்டும் இவனுக்கு புத்தி அதிகமாக போனால் சாப்பிடலாம், வாழறதுக்காக சாப்பிடணுமே தவிர சாப்பிடறதுக்காக வாழ்வோங்கிறது தவறாக போகும். ஒரே ஒரு வேளை தான் அந்த நாள்ல சாப்பிடுவார்கள். மத்தியானம் திருவாராதனம் முடிந்து பூஜையை முடித்து பன்னெண்டரை மணி பார்ப்பமாழ்னு ஆயிடும் சோற்றைவனுடைய கண்ணாலே. அந்த சமயத்துக்கு ஒரு வேளை சாப்பிடுவா. அப்புறம் மறுநாள் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு தான். இப்படி ஒரு வேளை சாப்பிட்டா அவன் சிறந்த யோகி. இல்ல சுவாமி, நாங்கெல்லாம் ரெண்டு வேளை சாப்பிடுறோம், ஒரு வேளை சாப்பிட்டுண்டா முதல்ல வைத்தியர் ஏதோ அமிலம் சுரக்கிறதுன்னு வேற இப்ப எல்லாருக்கும் சொல்லி விட்டுடுறார். நாலு மணி நாளைக்கு ஒரு தரம் சாப்பிடணும் சாப்பிடணும்னு வேற எல்லாருமே சொல்றார். நீ என்னன்னா இருபத்தி நாலு மணி நாளைக்கு ஒரு தரம் சாப்பிடணுன்றீர், இது ஆகாது, நான் ரெண்டு வேளையான சாப்பிடணும்னு. உடனே அதுக்கு சாஸ்திரம் பேர் கொடுத்தது போகி.